ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா தமிழ் ஒன்பதாம் வகுப்பு இயல் நான்கு பகுதி நான்கில் விண்ணையும் சாடுவோம். இந்த இயல் நான்கு ஃபுல்லாக அறிவியலை பற்றி வர்றது. ஃபஸ்ட்டு உரைநடை அறிவியல் பார்த்தோம், இரண்டாவது செய்யுள் கவிஞர் வைரமுத்துவோட கவிதை பார்த்தோம், மூன்றாவது உயிர் வகை ஆறறிவு, ஐந்தறிவு, நான்கறிவு, மூன்றறிவு, இரண்டறிவு, ஓரறிவு உயிரினங்களை பற்றி பார்த்தோம் செய்யுள். இப்போ துணைப்பாடம் விண்ணையும் சாடுவோம். இது எப்படின்னா இஸ்ரோவை சேர்ந்த சிவன் சயின்டிஸ்ட் அவருடைய ஒரு நேர்காணல் மாதிரி அவருடைய அனுபவங்களை சொல்கிறாங்க. வாங்க போகலாம். விண்ணையும் சாடுவோம். இருபதாம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் தமிழர்களின் பங்கு மகத்தானது. அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, வளர்மதி போன்றோர் வரிசையில் மற்றுமொரு வைரம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவியலரான சிவன். இவரை என்னன்னு கூப்பிட்றாங்க? இந்தியாவின் ராக்கெட் மேன்னு கூப்பிட்றாங்க. இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர், இந்திய இந்த பதவியை ஏற்றிருக்கும் முதல் தமிழர் என்னும் சிறப்புக்கு உரியவர். இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர், இந்த பதவியை ஏற்றிருக்கும் முதல் தமிழர் என்னும் சிறப்புக்கு உரியவர். இரண்டாயிரத்தி பதினைந்தில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் இயக்குநராக இருந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக பொறுப்பேற்று கொண்டார். சிவன் சொந்த ஊர் நாகர்கோயில் பக்கம் வல்லங்குமார விளை என்ற கிராமம். அங்குள்ள அரசு பள்ளியில்தான் தமிழ் வழியில் படித்தார். கல்லூரியில் கணினி அறிவியல் இளங்கலை படிப்பில் முதலாவதாக வந்தார். கல்லூரியில் கணினி அறிவியல் இளங்கலை படிப்பில் முதலாவதாக வந்தார். ஆசிரியரின் அறிவுரைப்படி எம்ஐஇடியில் வானூர்தி பொறியியல் படித்து எம்இ விக்ரம் சாராபாய் நிறுவனத்தில் பொறியாளராக ஆனார். பிஇ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணியிருக்காரு, எம்இ வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு விக்ரம் சாராபாய் நிறுவனத்தில் பொறியாளராக சேர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முதலில் பிஎஸ்எல்வி திட்டம் தொடங்கப்பட்டது. இதில் நிறையா ஜிகே கொஸ்டினோட நல்லா அப்படியே பார்த்துக்கோங்க. பிஎஸ்எல்வினா போலார் சேட்டிலைட் லான்ச் வெஹிக்கல். இது எப்போ திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. சிவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வேலைக்கு சேர்ந்தார். பிஎஸ்எல்வியில் வன்பொருள் பகுதியை தவிர்த்து மற்ற வேலைகளை சிவன் கவனித்தார். பிஎஸ்எல்வி தயாரிக்க ஹார்ட்வேர் தவிர்த்து சாஃப்ட்வேர் ஃபுல்லாக நம்ம சிவன் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. சிவன் இரவு பகலாக முயற்சி செய்து ஒரு செயலியை உருவாக்கினார். அதற்கு பெயர் சித்தாரா. சித்தாரானா software for integrated trajectory analysis with real time application. இது செயற்கைக்கோள் ஏவு ஊர்தி பற்றிய முழு விவரங்களையும் மின்னிலக்க முறையில் டிஜிட்டல் சேகரிக்கும். அதை பயன்படுத்தி வாகனத்தின் செயல்பாடு எப்படி இருக்கும் என்பதை முன்கூட்டியே கணிக்கலாம். நம்ம வானூர்தி ராக்கெட் இருக்குல்ல, அந்த ராக்கெட்டோட ஃபுல் வழி ஃபுல் வேலை ஒர்க்கிங்கையும் டிஜிட்டலாக காமிக்கிறாங்களாம். இப்போது வரை இந்தியாவில் ஏவப்படும் அனைத்து செயற்கைக்கோள்களுக்கும் ஏவு ஊர்திகளுக்கும் சித்தாரா செயலியை பயன்படுத்தி தான் விண்ணில் ஏவப்படுகின்றன. இது இவரின் முக்கியமான பங்களிப்பாக இஸ்ரோவில் உள்ளது.
இவரின் அனுபவத்தில் இவர் பார்த்த சிறந்த மனிதராக குறிப்பிடுவது ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை. சிவன் சித்தாரா போன்ற தொழில்நுட்ப மென்பொருளை உருவாக்கியதால் அப்துல் கலாம் இவரை மென்பொறியாளரே என்றே அழைப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ரஷ்யா மற்றும் பல நாடுகள் செயற்கைக்கோள்கள் ஏவி இருக்கின்றன. அவை இராணுவத்துக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. ஆனால் விக்ரம் சாராபாய் இந்த தொழில்நுட்பத்தை மக்களுக்கு எப்படி பயன்படுத்தலாம் என்றே சிந்தித்தார். செயற்கைக்கோள் மூலம் விவசாயத்தின் மூலம் எவ்வளவு விளைச்சல் ஏற்படும், நிலத்தில் எந்த இடத்தில் நீரின் அளவு எவ்வளவு உள்ளது, கடலில் மீன்கள் அதிகம் உள்ள பகுதிகள் எவை, ஸ்மார்ட் போன், திறன்பேசி, தானியக்க பண இயந்திர அட்டை, நாட்டு மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு செயற்கைக்கோள்கள் பயன்படுகின்றன. இஸ்ரோவின் முக்கிய நோக்கம் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குறைந்த செலவில் மக்களுக்கு தரமான சேவைகளை கொடுப்பதுதான். இஸ்ரோங்கிறது எப்படின்னா உலகத்திலேயே சீப் அண்ட் பெஸ்ட் கம்பெனினா இஸ்ரோ தான். ஏன்னா அமெரிக்காக்காரன் ஒரு ராக்கெட்டில் சேட்டலைட் அனுப்ப முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுறான்னா நம்ம இஸ்ரோ இந்தியாக்காரன் முந்நூறு கோடியில் முடிக்கிறான். அதான் நம்மளுடைய சிறப்பு. இதுவரை இந்தியாவுக்காக நாற்பத்தைந்து செயற்கைக்கோள்கள் செலுத்தப்பட்டுள்ளன. ஆனால் நம்முடைய தேவைகளுக்கு மேலும் நாற்பத்தைந்து செயற்கைக்கோள்கள் தேவை. இப்போது இருக்கும் விண்வெளியில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்த நான்கு செயற்கை நாற்பத்தைந்து செயற்கைக்கோள்கள் அனுப்ப வேண்டும். இந்த நாற்பத்தைந்து செயற்கைக்கோள்களை அனுப்ப நாலு ஆண்டுகள் ஆகும். இந்த நாலு ஆண்டுகள் முடிக்கிறதுக்குள்ளேயும் நமக்கு மேலும் தொண்ணூறு செயற்கைக்கோளை அனுப்புறதுக்கான தேவை இருக்கும்னு சொல்கிறாரு. இப்போ வந்து வானத்தில் வந்து நாற்பத்தஞ்சு செயற்கைக்கோள் இருக்குது. ஆனால் இந்த செயற்கைக்கோள் நமக்கு வந்து நம்மளுடைய எல்லா இதையும் கண்டுபிடிக்க யூஸ்ஃபுல்லாக இல்லை. ஏன்னா இன்னும் நமக்கு எக்ஸ்ட்ரா நாற்பத்தஞ்சு இருந்தால் தான் நம்ம தன்னிறைவு பெற முடியும். ஆனால் இந்த நாற்பத்தஞ்சு செயற்கைக்கோள் எக்ஸ்ட்ரா அனுப்புறதுக்கு நாலு வருஷம் ஆகும். இந்த நாற்பத்தஞ்சு செயற்கைக்கோளை நாலு வருஷத்துக்குள்ளே நம்ம அனுப்புறதுக்குள்ளேயும் நம்மளுடைய டிமாண்டு தொண்ணூறு ஆகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நேவிக் என்ற செயலி மீனவர்களுக்கு பயன்படுத்துகிறது. விண்வெளித்துறையில் மூன்று வகையான தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன. செயற்கைக்கோளை ஏவுவதற்கான தொழில்நுட்பம், செயற்கைக்கோளை ஏற்றிச் செல்லும் ஏவு ஊர்தி, அந்த ஏவு ஊர்தியிலிருந்து விடுபட்ட செயற்கைக்கோள் தரும் செய்திகளை பெற்று அதை பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வருவது. இந்த மூன்று வகையான தொழில்நுட்பத்தில் இந்தியா தன்னிறைவு பெற்றுவிட்டது. தற்பொழுது மறுபயன்பாட்டிற்கு ஏற்ற ஏவு ஊர்திகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இந்த முயற்சியில் முதல் கட்டத்தையும் வெற்றிகரமாக கடந்துவிட்டோம். ஜிஎஸ்எல்வி மார்க் டூ ஏவுகணை இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து டன்களிலிருந்து மூன்று புள்ளி இருபத்தைந்து டன்களாக சுமக்கும் திறனாக மாற்றப்படும். ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீ ஏவுகணை சுமக்கும் திறன் மூன்று டன்களிலிருந்து ஆறு டன்களாக அதிகரிக்கப்படும். எப்படின்னா இப்போ நம்மளால் வந்து ஹெவி வெயிட் சேட்டலைட்டை தூக்கிட்டு போக முடியலை, அதை வந்து ஃப்யூச்சரில் தூக்கிட்டு போகிறதுக்கான இதுதான் G S L V mark two, G S L V mark three. Chandrayaan ஒன்று நிலவின் புறவெளியை ஆராய்வதை இந்த இதில் எப்படின்னா சந்திராயன் ஒன் டூவை பற்றி தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல சந்திராயன் த்ரீயில் ச நிலவுக்கு சென்று நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணிட்டோம். ஆனால் இல்லை, ஒன் டூ மட்டும்தான் இருக்கும். வாங்க பார்ப்போம். சந்திராயன் ஒன்று நிலவின் புறவெளி ஆராய்வதை நோக்கமாக கொண்டது. செயற்கைக்கோளை நிலவில் இறக்குவதன் விளைவு ஆராய்ந்து பார்த்துவிட்டோம். சந்திராயன் டூ பணியில் ஆய்வு பயண ஊர்தி இறங்குவதை எக்ஸ்ப்ளோரேஷன் வெஹிக்கல் லேண்டர் நிலவில் மேற்பரப்பில் இறக்கி அதிலிருந்து ரோவர் எனப்படும் ஆராய்வு ஊர்தி ரோபோட்டிக் தொழில்நுட்ப உதவியினால் தானாகவே வெளிவந்து நிலவின் மேற்பரப்பில் பதினான்கு நாட்கள் பயணித்து பல்வேறு பரிசோதனை செய்யும். இதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நிலவில் லேண்டரை இறக்கி வெளியில் ரோவர் வந்து ஆராய்ச்சி பண்ணி நிலவில் உள்ள மண்ணோட தட்பவெட்ப நிலைகள் என்னென்ன ஆர்கானிசம் இருக்குன்னு நமக்கு அனுப்பிட்டாங்க. மூன்று ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள் என இஸ்ரோவின் மூன்று வகையான திட்டங்கள் எப்போதும் இருக்கும். விக்ரம் சாராபாய் இவர் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஆரியப்பட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவர். செயற்கைக்கோள் உதவியுடன் தொலைக்காட்சி வழியாக இருபத்தி நாலாயிரம் இந்திய கிராமங்களில் உள்ள ஐம்பது லட்சம் மக்களுக்கு கல்வியை எடுத்துச் செல்ல உதவினார். இவரின் பெயரால் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் திருவனந்தபுரத்தில் செயல்பட்டு வருகிறது. இங்கு வானூர்திகள், ஏரோநாட்டிக்கல், வான் பயண மின்னணுவியல் ஏவிஎக்ஸ், கூட்டமைப்பு பொருட்கள் காம்போசிட்ஸ், கணினி தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல துறைகளில் ஆராய்ச்சிகளும் வடிவமைப்புகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. இவருடைய முயற்சியில்தான் இஸ்ரோ தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட் அப்துல் கலாம் இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இந்திய அறிவியலாளர். தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்தவர். ஏவுகணை மற்றும் ஏவுகணை ஏவு ஊர்தி தொழில்நுட்ப வளர்ச்சியில் கலாமின் ஈடுபாட்டினால் அவர் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுகிறார். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் டிஆர்டிஓ, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் இஸ்ரோவிலும் மென்பொறியாளராக பணியாற்றினார். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர். இவர் தம் பள்ளி கல்வியை தமிழ் வழியில் கற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. வளர்மதி அரியலூரில் பிறந்த இவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர். இஸ்ரோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு முதல் பணியாற்றி வருகிறார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் உள்நாட்டிலே உருவான முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் ரிசாட் ஒன் திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றியவர். இவர் இஸ்ரோவின் செயற்கைக்கோள் திட்ட இயக்குநராக பணியாற்றியது இரண்டாவது பெண் அறிவியல் அறிஞர் ஆவார். இவர் இஸ்ரோவின் செயற்கைக்கோள் திட்ட இயக்குநராக பணியாற்றிய இரண்டாவது பெண் அறிவியல் அறிஞர் ஆவார். அருணன் சா சுப்பையா இஸ்ரோவின் அறிவியலாளர் மற்றும் திட்ட இயக்குனர் ஆவார். திருநெல்வேலி மாவட்டத்தின் ஏர்வாடி அருகில் உள்ள கோதைச்சேரி என்னும் ஊரைச் சேர்ந்தவர். இயந்திர பொறியியல் பட்டம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் திருவனந்தபுரத்தில் உள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் பணியில் சேர்ந்து தற்போது பெங்களூரில் உள்ள இஸ்ரோவில் பணிபுரிகிறார். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் மங்கள்யான் செயற்கைக்கோளை உருவாக்கிய இந்தியாவின் செவ்வாய் சுற்றுகலன் திட்டத்தில் திட்ட இயக்குநராக இருக்கின்றார்.
கடைசியாக மயில்சாமி அண்ணாதுரை. இளைய கலாம் என்று அன்புடன் அழைக்கப்படும் இவர் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் கோதவாடி என்னும் சிற்றூரில் பிறந்தவர். பதினோராம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்தவர். இதுவரை ஐந்து முனைவர் பட்டங்களை பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இஸ்ரோவில் பணியில் சேர்ந்த இவர் தற்போது இயக்குநராக பணிபுரிகிறார். நம் நாடு நிலவுக்கு முதல் முதலில் அனுப்பிய ஆய்வுக்களம் சந்திராயன் ஒன் திட்டத்தின் திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். இரண்டு சந்திராயன் டூ திட்டத்திலும் பணியாற்றினார். சர் சி வி ராமன் நினைவு அறிவியல் விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றவர். தமது அறிவியல் அனுபவங்களை கையருகே நிலா என்னும் நூலக நூலில் நூலாக எழுதியுள்ளார். இன்னைக்கு இயல் நான்கு பகுதி நான்கு விண்ணையும் சாடுவோம் துணைப்பாடத்தில் சிவன் மற்றும் அப்துல் கலாம், வளர்மதி, சுப்பையா, மயில்சாமி அண்ணாதுரை மற்றும் பல தகவலை நம்ம வீடியோவாக பார்த்தோம். இந்த மாதிரி நீட்டாக எழுதி படிங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.